விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka கடற்றொழில் அமைச்சருடன் முரண்பட்ட பொதுமக்கள், பதிலை வழங்காது வெளியேறிய சந்திரசேகர். யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவோம் என்கிறது தேசிய மக்கள் சக்தி, மக்கள் ஆதரவு தமக்கே எனவும் நம்பிக்கை. மஹிந்தவிற்கு ஆதரவாக வீதிக்கு இறங்கிய பொதுமக்கள், ஆட்சிக்கு வருமாறும் அழைப்பு. ஆபத்தில் காணப்படும் பொதுமக்களின் பாதுகாப்பு, Sri Lanka அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பிய சஜித். Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களை குரங்குகள் என விழித்த சாமர சம்பத், விடுமுறை வழங்குமாறும் நகைச்சுவை பேச்சு. தமிழக சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம், எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பங்கேற்ற நிகழ்வில் பொதுமக்கள் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். Sri Lanka கடற்தொழில் அமைச்சரிடம் பொதுமக்கள் கேள்வி எழுப்பிய போது தகுந்த பதிலை வழங்காது அந்த இடத்தை விட்டு சென்றுள்ளனர்.
யாழ்ப்பாணம் பொன்னாலை பருத்தித்துறை கரையோர பிரதான வீதி அமைக்கும் பணியினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நிகழ்வில் Sri Lanka கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். நிகழ்வின் இறுதியில் அமைச்சர் வெளியேறிச் செல்லும் போது அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் அமைச்சருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குறித்த வீதிக்காக கடந்த ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி நாட்டின் வங்குரோத்து நிலைமை காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இப்போது நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களை கூட்டி வைத்து புதிதாக போடுவது போல காண்பிக்கிறீர்கள். வீதிப்பணி ஆரம்பிப்பு என்று கூறி கட்சியை பற்றி பிரச்சாரம் செய்துவிட்டு செல்கின்றீர்கள் எனவும் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் தகுந்த பதிலை வழங்காது Sri Lanka கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அந்த இடத்தை விட்டு வெளியேறிச் சென்றுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்களின் பெரும்பான்மை ஆதரவுடன் யாழ் மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் இளங்குமரன் இவ்வாறு தெரிவித்தார்.
இம்முறையும் பிரதேச சபை தேர்தலையும் எம்மிடமே 17 சபைகளையும் ஒப்படைப்பதற்கு யாழ் மக்கள் திடமான நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரே திசையில் பயணிக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் நினைக்கின்றோம். பிரதேச சபை என்பது நாட்டு மக்களுக்கு அரசியல் கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்கும் இடமாக மாற்றுவதற்கு எமக்கு சிறந்த களமாக இருக்கும். அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு யாழ் மக்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். அரசியல் கலாச்சாரம் என்பது என்னவென்று நாங்கள் நினைக்கிறோம் என்றால் மக்களுக்கு அதிகாரங்களை கற்றுக் கொடுப்பது. காமராஜர் போல் ஒருவர் கண்டிப்பாக வருவார், சிறந்த ஒருவர், நேர்மையானவர்கள். நேர்மைதான் நமக்கு முக்கிய மொழிய. கண்டிப்பாக நேர்மையால் எதையும் சாதிக்க முடியும் என்று திடமான நம்பிக்கை, நேர்மை இந்த நாட்டில் வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமது ஆட்சியை குழப்புவதற்கு பல பொய் பித்தலாட்ட கருத்துக்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றி அதிக ஆசனத்துடன் இந்த மாநகர சபையை முதல் முறையாக மேயர் வேட்பாளர் எமது தேசிய மக்கள் சக்தியில் அரசாங்கத்தின் மேயர் வேட்பாளராக ஒரு மனிதநேயம் கொண்ட அமைப்பென்ற வகையில் தேசிய மக்கள் சக்தி இம்முறை மாநகர சபையை கைப்பற்றும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரம் 17 சபைகளையும் எமது பெரும்பான்மையான அங்கத்தவர்களுடன் ஆட்சி அமைப்போம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பெரும்பான்மையுடன் எமது அமைப்பு கண்டிப்பாக ஆட்சி அமைப்பு என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் இன்று சிந்திப்பது உலகமயமாக்கலை. அப்போ நாங்கள் இந்த உலகமயமாக்கலுக்கு ஏற்ற வகையில் கண்டிப்பாக இங்கே இருக்கும் வேட்பாளர்கள் சிறந்தவர் வரும்போது எமது அமைப்பு பெரும்பான்மையான அங்கத்தவரை கைப்பற்றும் போது எமக்கு யாருடனும் கொடுக்கல் வாங்கல் செய்ய தேவையில்லை என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது.
தமிழ் தேசிய கட்சிகளாக ஒன்றிணைந்து பயணிக்க முடியாது போயுள்ள நிலையில் ஆட்சியமைக்கும் போது ஒன்றிணைந்து பயணிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுப்போம் என இலங்கை தமிழரசு கட்சியின் வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தற்போதைய காலகட்டத்தில் தனித்து ஆட்சியமைப்பது என்பது நடைபெறாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட 4 சபைகளிலும் போட்டியிட தமிழரசுக் கட்சி இன்று வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய 4 உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழரசுக் கட்சி வீட்டுச் சின்னத்தில் போட்டியிடவுள்ளது. அதற்கான கட்டுப்பணத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் உள்ளடங்கிய கட்சி முக்கியஸ்தர்கள் செலுத்தியிருந்தனர்.
எல்லா சபையிலுமே சேர்ந்து பயணிக்கக்கூடிய சாத்தியம் இன்னும் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய மத்திய குழுவில் 2 தீர்மானங்கள் எடுத்து நாங்கள் முதலாவது ஒரு சின்னத்தின் கீழே சேர்ந்து செயல்படுறது, அது முடியாமல் போகும் சந்தர்ப்பத்திலே தமிழ் தேசிய கட்சிகள் நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது இந்த தேர்தல் முறையால ஒரு கட்சி ஆட்சி அமைப்பது என்பது கஷ்டமான காரியம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில தமிழ் தேசிய கட்சிகளாக சேர்ந்து ஆட்சி அமைக்கிற செயற்பாட்டுல நிச்சயமாக ஈடுபடுவோம். அந்த வகையில் நாங்கள் இப்பயும் நாங்கள் சேர்ந்து பயணிக்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் தமிழரசு கட்சி பின்னோக்கி போகவில்லை, சேர்ந்து பயணிக்க தயாராக தான் இருக்கு.
தேர்தல் போட்டியில் வவுனியா வடக்கு தனித்து தான் போட்டியிடுவார்.
வவுனியா வடக்குல தனித்து போட்டியிடுகிறோம். இந்த தேர்தல் முறை அப்படியானது. நாங்கள் பேசியிருந்த நாங்கள் தமிழ் தேசிய கட்சிகள் சேர்ந்து போட்டியிடுற சம்பந்தமாக நாங்கள் 2 கட்சிகளும் பேசியிருந்த நாங்கள். ஆனால் சில காரணங்களால் சரி வராமல் போயிட்டது. இருந்தாலும் நாங்கள் அந்த கட்சியினுடைய ஆட்சி அதிகாரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகள் சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது சேர்ந்து செயற்படுற எண்ணம் எங்கள்கிட்ட தொடர்ந்தும் இருக்கிறது.
மன்னார் நகரசபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் Sri Lanka தொழிலாளர் கட்சி ஆகியன கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன.
வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் CV Vigneswaran தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி இன்றைய தினம் மன்னார் நகரசபை தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை மன்னார் தேர்தல் திணைக்களத்தில் செலுத்தியுள்ளது. மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் தலைமையிலான குழுவினர் இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் CV Vigneswaran தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் நகரசபை தேர்தலில் மாத்திரமே போட்டியிடும் நிலையில் இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ சார்பாக போட்டியிட்டு மன்னார் நகரசபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் நகரசபை மற்றும் 4 பிரதேச சபைகளில் காதர் மஸ்தான் தலைமையிலான ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியினர் இன்றைய தினம் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இதேவேளை மன்னார் பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியவை இன்றைய தினம் செலுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு புதிய பதில் பணிப்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் பொலனறுவை வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் HM ஜுவாய் கருணாரத்ன அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு புதிய பதில் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கம்பகா வெலிவேரியவில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் கனேமுல்ல சஞ்சீவின் கொலை தொடர்பான பழிவாங்கும் நடவடிக்கையாக இருக்கலாம் என Sri Lanka காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட நபர் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் காவல்துறை தகவல் வெளியிட்டுள்ளது.
கம்பகா வெளிவேறிய அரளிய கஹா சந்தி பகுதியில் நேற்றைய தினம் இரவு 26 வயது இளைஞரை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த இளைஞருக்கு எந்த குற்ற பின்னணியும் இல்லை எனவும், ஆனால் அவர் பிரபல பாதாள உலகக் குழுவைச் சேர்ந்த கெஹல் பத்தர பத்மேயுடன் நெருங்கிய கூட்டாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். பாதாள உலக கும்பல் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவவின் அண்மைய கொலைக்கு பழிவாங்கும் தாக்குதலாக இந்த துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய சம்பவத்தின் முதற்கட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்கும் வாடகை வாகனத்தின் ஓட்டுநராக பணிபுரிகிறார் என்பது தெரிய வந்ததாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவருக்கு காலியில் இறக்கிவிடுவதற்காக வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரை வெளிவேரியவிற்கு அழைத்துச் செல்லுமாறு வாகன உரிமையாளர் தகவல் அளித்திருந்தார். அதன்படி குறித்த இளைஞன் அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகளால் சுடப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் இளைஞன் கையில் பாதிக்கப்பட்ட நிலையில் தானே காரையோட்டி கம்பகா மருத்துவமனைக்கு சென்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தூண்களில் ஒன்றான காவல்துறையும் நீதித்துறையும் இன்று ஆபத்தான அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டுள்ளதாக Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இடம்பெற்று வரும் கொலை சம்பவங்கள் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
රටටත් ජනතාව.
சந்தேக நபர்களை நீதிமன்ற அறையில் கொலை செய்கின்றனர். நீதிமன்றம் மற்றும் நீதிபதிகள் மீது காணப்படும் அச்சம், பயம், மரியாதை முற்றாக இல்லாது போயுள்ளன. நீதிமன்ற அறையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படும் போது நீதிபதிகளுக்கு ஏற்படும் அதிர்ச்சியை சொல்லிக்கொள்ள முடியாது. இனியும் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்படாது என்பதற்கு அரசாங்கம் என்ன உத்தரவாதத்தை நாட்டு மக்களுக்கும் நீதிபதிகளுக்கும் வழங்க முடியும்? இந்த தருணத்திலும் கூட நீதிமன்றத்தில் கொலையை திட்டமிட்ட பெண்ணும் முன்னாள் காவல்துறை மா அதிபரும் நீதிமன்ற பிடியாணையிலிருந்து தப்பி தலைமறைவாகி உள்ளனர். காவல்துறையினரால் கூட முன்னாள் காவல்துறை மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாது போயுள்ளது. ஒட்டுமொத்த நாட்டின் பொதுமக்களின் பாதுகாப்பு சீர்குலைந்துள்ளது. நேற்று பூசா சிறையில் முன்னாள் அத்தியட்சகர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். கம்பகா வெளிவேறிய பகுதியில் பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இத்தகைய பின்னணியில் பொதுமக்களின் பாதுகாப்பு சீர்குலைந்துள்ளது. இதை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். வீதிகளில் கொலை, வன்முறை மற்றும் பயங்கரவாதம் என முழு சமூகத்திலும் பயங்கரவாதம் ஆட்கொண்டுள்ளது. இவற்றை கட்டுப்படுத்த யாரிடமாவது டியூஷன் எடுத்து இந்த கொலை அலையை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மலையக அரசியல்வாதிகள் பலர் மலையக மக்களை வைத்து அரசியல் செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் குற்றம் சுமத்தியுள்ளார். மலையக மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய கடமை தமக்குள்ளதாகவும் அவர் இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல்வாதிகளுடைய, மிக முக்கியமாக அரசியல்வாதிகளுடைய அரசியல் எதிர்பார்ப்புகளை நோக்கமாக கொண்டு தங்களுடைய உறவினர்களுக்கும் தங்களுடைய கட்சி சார்ந்தவர்களுக்குமே அவர்களுடைய வீடுகள் பங்களிக்கப்பட்டதே தவிர எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வீடமைப்பு திட்டத்தின் கீழாக தெரிவு செய்யப்பட்ட வீடுகள் மக்களுடைய நன்மை கருதி விசேடமாக அனர்த்தத்துக்கு உட்பட போகின்ற மக்களை தெரிவு செய்து அவர்களுக்கான வீடுகள் திட்டத்தையே இம்முறை 6000 வீடுகளை கட்டுவதற்கான வேலை திட்டம் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே நீங்கள் சொல்வதெல்லாம் செயற்பாடில் இல்லை என்று. நாளை காலை 9:30 மணி அளவிலே கபரகலையிலே அடிக்கல் நாட்டப்படுகிறது. அந்த 50 வீடுகளை கொண்ட மக்களுக்கு 50 குடும்பங்கள் இன்று வரைக்கும் 2 வருடங்களாக தொழிற்சாலைகளிலே அகதிகளாக காணப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் ஒன்று வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்த அரசாங்கங்கள்
ගරු මන්ත්‍රීතුමිය, තව විනාඩියක් කාලයක් ඔබතුමියට තියෙන්නේ.
செய்யாததை எங்களுடைய அரசாங்கமானது நாளை காலை 9:30 மணி அளவிலே செய்யப்படுகிறது. நாங்கள் நடைமுறையில் இருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல விசேடமாக அதே போல இவர்கள் சொன்னார்கள் இந்திய உதவியினூடாக வீடுகள் செய்திருக்கிறார்கள் என்று. அதிலே 1300 வீடுகள் கட்டி இன்னும் தற்காலிகமாக சம்பூர்ணமாக்கப்படாத அந்த வீடுகளுடைய பொறுப்பும் எங்கள் தலையில் இருக்கிறது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பயிர்ச்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளும் தேவையான உதவி திட்டங்களை வழங்க அரசாங்கம் வழங்க முன்வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். குறிப்பாக தென்னை பயிர்ச்செய்கை பாரிய அழிவை சந்தித்துள்ளதாகவும் Sri Lanka நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலும் சரி, வடக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலும் சரி, பல பயிர் செய்வதிலே ஈடுபட்ட மக்கள் இருக்கிறார். மிக முக்கியமாக எங்களுடைய நெல் உற்பத்தியிலே ஈடுபட்டவர்களுக்கு PLR பதிஞ்சு அவங்களுக்கு உரமானியம் இவ்வாறான விடயங்கள் வழங்கப்படுது. ஆனால் வடக்கு கிழக்கிலே வெங்காயம், மிளகாய் இவ்வாறான பயிர் செயலிலே ஈடுபட்டவர்களுக்கு எந்த விதமான ஒரு சலுகையும் அரசாங்கத்தால் வழங்குவதில்லை. இதை கேட்டால் இந்த ரெண்டு விடயங்கள் விவசாய அமைச்சுக்குள்ளே வரும் விடயங்களாக நீங்கள் சொல்லலாம். இது என்னுடைய துறை சார்ந்த விடயம் அல்ல, இது விவசாய அமைச்சினூடாக வருவது. ஆனால் இது இந்த அமைச்சினுடைய ஒரு திணைக்களமாக, ஒரு விசேடமாக ஒரு திணைக்களமாக உருவாக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தை முன்மொழிகிறேன். ஏனென்றால் எங்களுடைய பிரதேசத்திலே கூடுதலான கவனம் அரசாங்கத்துடைய கொடுப்பனவாக இருக்கட்டும், இல்லாட்டி அரசாங்கம் கொடுக்கும் சில சில மானியங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தும் நெல் உற்பத்திக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் கொச்சியா இருக்கட்டும், வெங்காயமா இருக்கட்டும், இந்த பயிர் செய்வர்களுக்கு எந்த அரசாங்கத்தால் எந்த உதவியும் வழங்கப்படுவதில்லை. நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கழுதாவளை என்ற பிரதேசம் இந்த கொச்சி நாட்டிலே பெயர் போன இடம். ஆனால் உங்களுடைய அமைச்சின் கீழேயாவது இந்த சில சில பயிர் செய்கிற நபர்களை எடுத்து, சில துறைகளை எடுத்து, உங்களுக்கு தெரியும், இன்று கிரீன் ஹவுஸ் முறையிலே கொச்சி நாட்டினால் விளைச்சல் 10 மடங்கால் அதிகரிக்கலாம். இவ்வாறான விடயங்களை தான் நாங்கள் உங்களுடைய அமைச்சின் ஊடாக இல்லாட்டி இந்த அரசாங்கத்தினூடாக எங்களுடைய மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். இல்லை, நான் சொன்னது போல தென்னை உற்பத்தியிலே இருக்கிற எங்களுடைய மாவட்டத்திற்கும் 4 லட்சம் தென்னை மரங்கள் இன்று பாதிக்கப்பட்டு அழிந்து போற அளவில் இருக்கின்றது. அதே போலதான் PLR பதிகிறவர்களுக்கு சில சில மானியங்கள் வழங்கப்படுது. ஆனால் HLR பதிகிறவர்களுக்கு எதுவும் இல்லை.
அரசியலிலிருந்து ஒதுங்கியுள்ள நுவரேலியா மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் மஹிந்த தொடம்பி கமகையை மீண்டும் அரசியலுக்கு வருமாறு கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் நுவரேலியா மாநகர சபை தேர்தலில் போட்டியிடுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நுவரேலியா மாநகர எல்லைக்குட்பட்ட பகுதியில் வாழும் வாக்காளர்களினால் ஆதரவு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மஹிந்த தொடம்ப கமகேவுக்கு உரிய நுவரேலியா பகுதியில் உள்ள சுற்றுலா ஹோட்டலுக்கு முன்னால் திரண்ட சர்வமத தலைவர்கள், ஆதரவாளர்கள் அவர் மீண்டும் அரசியலுக்கு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மஹிந்த தொடம்ப கமகே நுவரேலியா மாநகர முதல்வராக செயல்பட்ட போது பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை முன்னெடுத்துள்ளார் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு மத்தியில் வந்த மஹிந்த தொடம்ப கமகே தனக்கு மீண்டும் அரசியலில் ஈடுபடும் எண்ணம் இல்லை எனவும், எனினும் வாக்காளர்களின் கோரிக்கை தொடர்பில் பரிசீலிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவி விலகிவிட்டு மீண்டும் Sri Lanka பொதுஜன பெரமுனவிடம் ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும் என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திச குட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். கடந்த தினங்களில் மௌனமாக இருந்தாலும் நாமல் ராஜபக்ஷவுடன் கிராமம் கிராமமாக சென்று செயற்பட்டு அரசியலில் ஈடுபட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் அடுத்த தலைவர் நாமல் ராஜபக்ஷ என்பதை உறுதியாக நம்புகின்றேன். மஹிந்த ராஜபக்ஷ அணியின் அடுத்த தலைவர் நாமல் ராஜபக்ஷவுடன் எதிர்வரும் நாட்களில் பயணிக்க எதிர்பார்க்கின்றேன். 2015ஆம் ஆண்டில் மஹிந்த ராஜபக்ஷவின் தோல்வியுடன் இந்நாடு பின்னோக்கி சென்றது. அதற்கு காரணம் அவர்களை திருடர்கள் என போலியாக குற்றம் சுமத்தியமையே ஆகும். பொதுமக்கள் அனைவரும் இணைந்து இந்த அரசாங்கத்தை விரட்டியடிப்பதற்கு முன்னர் பதவி விலகிவிட்டு மீண்டும் ஒரு முறை ஆட்சியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் ஒப்படைத்து விடுங்கள். இந்த நாட்டை நடத்துவதில் அதிக அனுபவம் கொண்ட குழு அதுதான். இந்த நாட்டை எதிர்காலத்திற்காக நாங்கள் வழிநடத்த தயாராக இருக்கின்றோம். சட்டத்தை அமுல்படுத்துங்கள், அரசியல் வேட்டையை நிறுத்துங்கள்.
இலங்கையில் குரங்குகளை கணக்கெடுப்பு செய்யும் திட்டம் நாளை இடம்பெறவுள்ள நிலையில் நாடாளுமன்றில் உள்ள அனைவருக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்பத் தசாநாயக்க நகைச்சுவையாக கோரியுள்ளார். Sri Lanka நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கோரியுள்ளார்.
විසිල් විතරයි බල්ටි නෑ.
சபாநாயகரே, நாளை இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள அனைவருக்கும் விடுமுறை வழங்க வேண்டும். நாளை அதிகாலை 8 மணி தொடக்கம் 5 மணி வரை நாட்டில் முக்கிய கணக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. நாங்களும் அதற்கு செல்ல வேண்டும். இங்குள்ள 225 உறுப்பினர்களையும் சேர்த்தே இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். பாரிய நிலப்பரப்பை பெற்று பாரிய நிதி செலவில் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. ஆண் குரங்குகளையும் பெண் குரங்குகளையும் வேறுபடுத்தி ஏதோ ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக அரசாங்கம் கூறி வருகிறது. இதனை எவ்வாறு அரசாங்கம் சாத்தியமாக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
நுவரேலியா நோட்டன் பிரிட்ஜ் ஹகராபிட்டிய ஜம்புதன பகுதியில் 3 வர்த்தக நிலையங்களில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
நுவரேலியா ஜம்புதென்ன பகுதியில் உள்ள 3 வர்த்தக நிலையங்களிலேயே இன்று அதிகாலை 1:30 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது அங்கு எவரும் இருக்கவில்லை எனவும் தெரிய வருகின்றது. தீ விபத்தில் ஒரு வர்த்தக நிலையம் முற்றாக தீக்கிரையாகியுள்ளதுடன் ஏனைய இரு கடைகளும் பகுதியளவு சேதமடைந்துள்ளன. மின்கசிவு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது.
வவுனியாவில் திருவள்ளுவர் குருபூசை தினம் இன்றைய தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
திருவள்ளுவர் குருப்பூசை தினம் இன்று வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையடியில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் நகரசபை செயலாளர் பாலகிருபன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது திருவள்ளுவரின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டதுடன் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் திருவள்ளுவர் தொடர்பான நினைவுரைகளும் பாடசாலை மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டுள்ளது. தமிழ் விருட்சம் அமைப்பின் தலைவர் சந்திரகுமார், முன்னாள் நகரசபை உறுப்பினர் சுமந்திரன், நகரசபை ஊழியர்கள், மகளிர் அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தமிழக சட்டசபையில் 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அதனை விமர்சித்துள்ளன.
தமிழக வரவு செலவு திட்ட கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்தார். இந்த நிலையில் திமுகவின் பல்வேறு வாக்குறுதிகள் எதுவும் வரவு செலவு திட்டத்தில் இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு ரத்து, அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் உள்ளிட்ட அறிவிப்புகள் வரவு செலவு திட்டத்தில் இடம்பெறவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களே தற்போதும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் பல ஆயிரம் கோடி ஊழல் மட்டுமே செய்து தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் விளம்பரத்திற்காக வெற்று அறிவிப்புகளை மட்டும் உள்ளடக்கி ஒவ்வொரு ஆண்டும் திமுக வெளியிடும் வரவு செலவு திட்டம் இதுபோன்று வெற்றிடமாக இருப்பதில் வியப்பில்லை என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திமுகவுக்கு வேண்டப்பட்டவர்கள் பயனடையும் திட்டங்கள் தான் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
உக்ரைன் ரஷ்யாவிற்கு இடையிலான போர் நிறுத்தத்தை பரிசீலிக்க தேவையான பல கடுமையான நிபந்தனைகளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் முன்வைத்துள்ளார். இதனால் உக்ரைனில் அமெரிக்க மத்தியஸ்த போர் நிறுத்தத்துக்கான நம்பிக்கைகள் நிச்சயமற்ற நிலையை ஏற்படுத்தியுள்ளன.
உக்ரைன் போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்வதாக கூறிய ரஷ்ய ஜனாதிபதி இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் நிலை கொண்டுள்ள உக்ரைன் படைகள் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படுவதற்கு முன்னால் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைய வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அமைதி ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடைபெறாமல் இருப்பதற்கான வலுவான புரிதல் ஏற்பட வேண்டும் என்றும், மொத்தத்தில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமானது நீண்ட காலம் அமைதி காக்கும் விதத்தில் இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். நெருக்கடியின் மூல காரணங்களையும் அகற்ற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதியின் கருத்து முழுமை அற்றது எனவும், ஆனால் ரஷ்யா சரியானதை செய்யும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முன்மொழியப்பட்ட 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா இணங்கும் என்றும் தான் நம்புவதாக கூறினார். இதற்கிடையே புட்டினின் போர் நிறுத்த கருத்துக்கள் குறித்து உக்ரைன் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். புட்டினின் மிகவும் சூழ்ச்சிகரமான வார்த்தைகளை அனைவரும் கேட்டுள்ளதாகவும், உண்மையில் அவர் போர் நிறுத்தத்தை நிராகரிக்க தயாராகி வருகின்றார் எனவும் கூறியுள்ளார். இந்த போரை தொடர விரும்புவதாகவும் உக்ரைனியர்களை கொல்ல விரும்புவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதியிடம் புட்டின் நேரடியாக சொல்ல பயப்படுகின்றார் எனவும், அதனால் தான் போர் நிறுத்தத்திற்கான முன் நிபந்தனைகளை விதிக்கின்றார் என்றும் தெரிவித்துள்ளார். அந்த நிபந்தனைகள் போர் நிறுத்தத்தை சாத்தியமற்றதாக்கும் அல்லது முடிந்தவரை ஒத்திவைக்கும் என்பதே அவரது திட்டம் என்றும் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka கடற்றொழில் அமைச்சருடன் முரண்பட்ட பொதுமக்கள், பதிலை வழங்காது வெளியேறிய சந்திரசேகர். யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவோம் என்கிறது தேசிய மக்கள் சக்தி, மக்கள் ஆதரவு தமக்கே எனவும் நம்பிக்கை.
மஹிந்தவிற்கு ஆதரவாக வீதிக்கு இறங்கிய பொதுமக்கள் ஆட்சிக்கு வருமாறும் அழைப்பு. ஆபத்தில் காணப்படும் பொதுமக்களின் பாதுகாப்பு Sri Lanka அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பிய சஜித். Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களை குரங்குகள் என விழித்த சாமர சம்பத் விடுமுறை வழங்குமாறும் நகைச்சுவை பேச்சு. தமிழக சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.